பொறியாளர்களிடம் தன்னம்பிக்கையை ஏற்படுத்தி அதன் மூலம் அவர்களின் மன வலிமையை ஊக்குவிக்க வேண்டும் என்று சென்னையில் நடைபெற்ற பொதுப்பணித்துறை பொறியாளர்கள் சங்க கூட்டத்தில் பொதுப்பணித்துறை அமைச்சர் எ. வ. வேலு பேச்சு. சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் பொதுப்பணித்துறை பொறியாளர்கள் சங்க கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட பொதுப்பணித்துறை அமைச்சர் எ. வ. வேலு செய்தி மடல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நாட்குறிப்பு மற்றும் நாட்காட்டி ஆகியவற்றை வெளியிட்டு அவர் பேசியது, பொதுப்பணித்துறை பொறியாளர்கள் சங்கம் சமீபத்தில் உருவாக்கப்பட்டது. பொறியாளர்களிடையே ஒருமித்த மனப்பான்மையை வளர்க்க வேண்டும். பொறியாளர்களின் சேவை மனப்பான்மை ஊக்குவிக்க வேண்டும். புதிய பொறியாளர்களிடத்தில் தன்னம்பிக்கை ஏற்படுத்தி அதன் மூலம் அவர்களின் மன வலிமையை ஊக்குவிக்க வேண்டும் என்று பேசினார். இந்த கூட்டத்தில் பொதுப்பணித்துறை செயலாளர் மங்கத்ராம் சர்மா, முதன்மை தலைமை பொறியாளர் சத்தியமூர்த்தி, மண்டல தலைமை பொறியாளர்கள், கண்காணிப்பு பொறியாளர்கள், பொறியாளர்கள், செயற்பொறியாளர்கள் மற்றும் உதவி பொறியாளர்கள், இதர அலுவலர்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
முன்னால் கூட நான் மதுரைக்கு போன பொழுது நூலகத்துக்கு போய் தான் வந்திருக்கிறேன். எப்பொழுதெல்லாம் மதுரைக்கு போகிறேனோ அப்போதெல்லாம் கட்டாயம் நான் நூலகத்துக்கு போவேன். அந்த நூலகத்தை பார்க்கிற பொழுது எனக்கு மூன்று பேர் நினைவு தான் எனக்கு எப்பொழுதும் வரும். ஒன்று, அது கலைஞர் பெயரில் இருக்கிற காரணத்தால் கலைஞருடைய படம் பொதிக்கப்பட்டிருக்கிறது, கலைஞர் நினைவுக்கு வருகிறார். அந்த கலைஞர் நூலகத்தை திறந்து வைத்த தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என் நெஞ்சமெல்லாம் இருந்திருக்கிற அன்பு அண்ணன் தளபதியார் எனக்கு நினைவுக்கு வருகிறார். அடுத்தது எனக்கு மூன்றாவதாக நினைவு வருவது அந்த கட்டுமானத்தை மேற்பார்வையிட்டு நிறுவிய சத்தியமூர்த்தி தான் எனக்கு நினைவுக்கு வந்து கொண்டிருக்கிறார்.